ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபிக்கும் இடையே நடந்த ரொம்ப பரபரப்பான ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் ரொம்ப அபாரமாக வந்து ஆர்சிபி வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஆர்சிபி ஜெயித்த உடனே Irfan Pathan வந்து சிஎஸ்கேவுக்கு இது நல்லா வந்து வேணும், ஆர்சிபி வேறு லெவல் கம்பேக், இந்த மாதிரி ஒரு கேமை நான் வந்து பார்த்ததே கிடையாது, கிங் கிங்கு தான், கிங்கு கிங்கு தாங்கிறத வந்து இப்போ இந்த கேம் மூலமாக வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபியை பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக புகழ்ந்து வந்து பேசியிருக்காரு. மேட்ச் உண்மையிலே வந்து Irfan Pathan சொல்கிற மாதிரி ரொம்ப விறுவிறுப்பாக வந்து போச்சு. ஆர்சிபி வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வந்து சூப்பராக வந்து ஆடினாங்க. ஆரம்பத்தில் virat kohli du Plessis நல்லா வந்து ஆடினாங்க. அந்த மாதிரி சூழலில் டூப்ளசிஸ் வந்து எதிர்பார்க்காத ஒரு அவுட்டு, ஆப்போசிட்டில் வந்து படிடார் வந்து அடிப்பார். அந்த சமயம் பார்த்தீங்கன்னா டூப்ளசிஸ் வந்து ரன்னர் முனையில் வந்து நிற்பார். லைட்டாக அவருடைய விரலில் வந்து பட்டு ரன் அவுட் வந்து ஆயிருப்பார். பட் டூப்ளசிஸ் கோலி ரெண்டு பேரும் அவுட் ஆனால் கூட படிடாரு கிரீன் அப்படியே வந்து மேட்ச் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி இரநூத்தி பதினெட்டு ரன்களை வந்து சேர்த்துருப்பாங்க. அடுத்த அந்த சிஎஸ்கேல ஆரம்பத்துலேருந்து வந்து ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஆரம்பத்துலேருந்து விக்கெட்ஸ் வந்து போயிட்டே இருந்துச்சு. கடைசி நேரத்தில் தோனி ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் களத்தில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து வெற்றி சிஎஸ்கேவுக்கு தான் அப்படின்னு ரசிகர்கள் இருந்தாங்க. தோனி அவுட் ஆன உடனே அப்படியே டோட்டலாக மேட்சே மாறிடுச்சு. தோனி இருந்த வரைக்கும் ஜடேஜா ஒரு தெம்போடு ஆடினார். தோனி அவுட் ஆன பிறகு அவராலையும் ஒன்றும் பண்ண முடியல. கடைசி ரெண்டு பந்தில் பத்து ரன் வந்து அடிக்கணும், அடித்தா பிளே ஆஃபுக்கு வந்து போகலாம். அப்பையும் ஜெயிக்க முடியாது சிஎஸ்கே, பட் பிளே ஆஃபுக்கு வந்து போகலாம். பட் அதை வந்து ஜடேஜா வந்து மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ மேட்ச் முடிஞ்ச உடனே Irfan Pathan வந்து ஆர்சிபி அணியினுடைய வெற்றியை செமையாக பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காரு. கிங் கோலி தான் கிங்குங்கிறத அவர் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. சிஎஸ்கேவுக்கும் ஆர்சிபி மேட்ச் அப்படின்னாலே ஜென்ரலாக சிஎஸ்கே தான் அதிகமான போட்டிகளை ஜெயிச்சிருப்பாங்க. அந்த ஒரு கெத்தில் தான் வந்து சிஎஸ்கே வந்து ஆடினாங்க. பட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு ஃபேவராக வந்திருக்கு. ஸோ தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கடைசி வரைக்கும் போராடணும்னா நம்மளால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறத ஆர்சிபி வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. கோலிக்கிட்டேருந்து இந்த மாதிரி விஷயங்களை யங்ஸ்டர்ஸ் வந்து கற்றுக்கணும். வேறு லெவல் மேட்ச் பாயுது அப்படிங்கிற மாதிரி ஆர்சிபியை பயங்கரமாக வந்து பாராட்டி Irfan Pathan வந்து பேசியிருக்காரு. நன்றி.